சத்தியம் ப்ராபர்ட்டிஸ் இன் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள் புக்கிங் கால் டபுள் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் சிக்ஸ் டூ ஃபைவ் நைன் சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அம்பாள் அறுபத்தி நான்காவது நினைவு தினத்தை முன்னிட்டு தாவேகா சார்பில் அவரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதானம் போட்டனர் விழுப்புரம் மாவட்டம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் காணி பேருந்து நிலையம் உள்ளிட்ட பதினோரு இடங்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய விடுதலை பெண் போராளியும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களின் ஒருவரான அஞ்சலை அம்மாள் அவர்களின் அறுபத்தி நான்காவது நினைவு நாளை முன்னிட்டு விழுப்புரம் தென்மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அக்கட்சியின் பொறுப்பாளர் வடிவேல் தலைமையில் அஞ்சலி அம்மாள் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கினர் இந்நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்

வீட்டு மனைக்குறாங்களா செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராபர்ட்டி தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும் சத்தியம் ப்ராபர்ட்டி கிரீன் சிட்டி ஃபார் புக்கிங் கால் டபுள் நைன் சிக்ஸ் டூ